ஹலோ மக்களே, வெற்றி துளசி சீரியல் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி செம ட்விஸ்டாக போயிட்டுருக்கு. வெற்றி ஹெல்ப்போட ஹாஸ்பிட்டலில் இருந்த அஞ்சலியோட பாட்டி கண் முழிச்சு மகேஷ் பற்றின எல்லா உண்மையும் நம்ம அஞ்சலிக்கிட்டேயும் சிவராமன்கிட்டயும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம அஞ்சலியும் பயங்கரமாக ஷாக் ஆகி மகேஷ் சட்டையை பிடிச்சி எவ்வளோ தைரியம் இருக்கணும், இவ்வளோ ஃப்ராடுத்தனம் எல்லாம் நீ பண்ணியிருக்கியான்னு சொல்லிட்டு செம அதிரடியாக வெளுத்து வாங்குறாங்க நம்ம மகேஷை. அது மட்டும் இல்லாமல் சிவராமனும் மகேஷை இத்தனை நாளாக நான் நம்பிட்டு இருந்தேனே, என்னோட பொண்ணு வாழ்க்கை எப்படி ஆயிட்டே, இனி அஞ்சலி என்ன முடிவெடுப்பாங்க? அதே சமயத்தில் நம்ம துளசியும் வெற்றியும் அஞ்சலியை சமாதானப்படுத்துகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட பாட்டியை மகேஷும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியும் நினைவே இல்லாமல் அப்படியே படுத்திருக்காங்க. கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. நினைவு எப்போனாலும் வரலான்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க. மகேஷும் பாட்டிக்கு எல்லா உண்மையும் தெரியும். அவங்க மட்டும் கண் முழிச்சாங்கன்னா மொத வேலையை அஞ்சலி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. அதனால் இவங்களை சும்மாவே விடக்கூடாது. பாட்டி தேவையில்லாமல் இப்படி வந்து மாட்டிட்டீங்களே, என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிட போய் இப்படி ஆயிட்டீங்களே, சரி அஞ்சலியை பார்க்கறதுக்கு வந்துட்டு அப்படியே அவளை கவனிச்சிட்டு இருந்திருக்கலாம்ல, அதை விட்டுட்டு என்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் அஞ்சலி கிட்ட சொல்ல போயிட்டீங்களே, அதனால தானே இப்படி இருக்கீங்க, இனியும் உங்களை சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லிட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்கை எடுக்கிறதுக்காண்டி பக்கத்தில் போகிறாங்க. அதே டைமில் நம்ம வெற்றியும் செம மாசா என்டர் ஆகுறாங்க. வெற்றி இங்கே வருவான்னு எதிர்பார்க்காத மகேஷும் என்னடா இவன் இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாட்டியை அந்த நிலைமையில பார்த்த வெற்றியும் என்னாச்சு பாட்டிக்கு இப்படி இருக்காங்கன்னு மகேஷ் கிட்ட கேட்குறாங்க. மகேஷும் சரி இவன் வந்துட்டான், இனிமே இந்த பாட்டியை எதுவுமே பண்ண முடியாது போல, இப்போ எஸ்கேப் ஆயிட்டா எப்படியும் கொஞ்ச நேரத்தில் உன்னை சும்மா விட போறதில்லைன்னு மகேஷும் நினச்சிட்டு இருக்காங்க. பாட்டி எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க, தெரியாமல் வழுக்கி விழுந்துட்டாங்க, அப்படியே தலையில் அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வெற்றியும் இப்படி ஆயிட்டே பாட்டிக்கு, பாவம், சரி வீட்டில் உள்ளவங்க யாருமே இல்லையே என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. மகேஷும் நான் தான் வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாண்டாம், ரெண்டு நாளில் எப்படியும் பாட்டிக்கு சரியாயிடும், இப்போ நம்ம ஏதாவது சொன்னால் அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. வெற்றியும் நம்ம பாட்டியை பக்கத்தில் வந்து பார்த்துட்டு சரி பாட்டியோட நிலைமை இப்படி ஆயிட்டேன்னு வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியும் வீட்டில் யாருக்கிட்டேயும் சொல்லாமல் இருக்கிறது சரியில்லை, நான் மாமா கிட்டே துளசிக்கிட்டே எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு நம்ம வெற்றியும் அவசரமாக கால் பண்ண போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மகேஷும் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இது, இந்த வெற்றி வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டானே, இந்த பாட்டி மட்டும் கண் முழிச்சு பார்த்தாங்கன்னா எல்லா உண்மையை சொல்லிடுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. வெற்றியும் கால் பண்ணவும் சிவராமனுக்கும் ஒன்றுமே புரியலை. என்ன பண்ணுறது, பாட்டி அஞ்சலியை தானே பார்க்க போனாங்க, திடீர்னு என்ன ஆயிருக்குன்னு சொல்லி ரொம்ப பதட்டமாகவே பார்க்க வராங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம துளசியும் சிவராமனும் எல்லாரும் இங்கே வந்துடுறாங்க. சிவராமனும் மகேஷ் கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்க. மகேஷும் பாட்டி கீழே விழுந்து இந்த மாதிரி ஆயிட்டுன்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. தன்னோட அம்மாவோட நிலைமை இப்படி ஆயிட்டுன்னு ரொம்ப பதறி போன சிவராமனும் ரொம்ப அடிபட்டுட்டா, நினைவு எப்போ வரும்னு டாக்டர் ஏதாவது சொன்னாங்களான்னு மகேஷ் கிட்ட கேட்குறாங்க. மகேஷும் எப்போனாலும் வரலாம், இல்லைன்னா வராமலே போகலாம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. சிவராமனும் வெற்றி மாப்பிள்ள உங்களுக்கு எப்படி எல்லா விஷயமும் தெரிய வந்ததுன்னு கேட்கவும் வெற்றியும் நான் எதர்ச்சியாக தான் இங்கே வந்துறேன், அப்போ பாட்டி இப்படி இருக்கிறத பார்த்த உடனே சரி மகேஷ் கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இனியும் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணி வர வச்சேன்னு சொல்லிடுறாங்க. பாட்டியை பார்த்த அஞ்சலியும் துளசியும் பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அஞ்சலியும் பாட்டி என்ன பார்க்க வந்த இடத்துல இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லவும் துளசியும் அஞ்சலியை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி அஞ்சலி, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, ஏற்கனவே நீ கன்சீவாக வேற இருக்க, எந்த பிரச்சனையும் ஆகாது, பாட்டிக்கு சீக்கிரமாகவே நினைவு திரும்பிடும்னு சொல்லிடுறாங்க. சிவராமனும் அம்மாவுக்கு இப்படி ஆனதை நான் லக்ஷ்மி யார்கிட்டையுமே சொல்லலை, கொஞ்சம் சரியான அப்புறமா சொல்லிக்கலாம், இல்லைன்னா அவங்க ரொம்ப பதட்டம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதே டைமில் பாட்டியும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சு பார்க்குறாங்க. பாட்டியை பார்த்த உடனே அஞ்சலி துளசிக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுது. பாட்டி இப்போ சரியாயிட்டா, உங்களுக்கு நினைவெல்லாம் வந்துட்டா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டியும் ஏதோ சொல்ல வர மாதிரி பேச போகிறாங்க. துளசியும் சரி பாட்டி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறாங்க. பாட்டியும் அதை கேட்குற மாதிரி இல்லை, அஞ்சலி கிட்ட எல்லா உண்மையை சொல்லணும், அவன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிடணும், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. மகேஷும் எல்லாரும் சூழ்ந்து இருக்கும் போது என்ன பண்ணுறது, இந்த பாட்டியை எதுவுமே பண்ண முடியாதே, இவங்க எல்லா உண்மையை சொல்லிட்டாங்கன்னா எனக்கு பயங்கர பிரச்சனை ஆகிடுமேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பாட்டியும் சிவராமன் அஞ்சலி எல்லாரையும் பார்த்து, சிவராமா நம்ம நினைக்கிற மாதிரி மாப்பிள்ளை ரொம்ப நல்லவன் கிடையாது, நம்மகிட்ட இத்தனை நாளாக நடிச்சிட்டு இருந்திருக்கான்னு சொல்லவும் சிவராமன் பயங்கரமாக குழம்பி போயிடுறாங்க. என்ன அம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் வெற்றியையும் மகேஷையும் திரும்பி பார்க்குறாங்க சிவராமன். பாட்டியும் வெற்றி இல்லை, வெற்றி பயங்கர தங்கமானவன், நான் மகேஷை தான் சொன்னேன், அஞ்சலியோட ஹஸ்பண்ட் மகேஷ் தான் அப்படிப்பட்டவன், மகேஷ் ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவனை தேடி வந்து அவன் ஃப்ரெண்டை கூட விட்டு வைக்காம துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டான், அவ்வளோ கொடூரமானவன். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகனுக்கும் அவனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. முருகனோட சின்ன வயசு பேரு அர்ஜுன், அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவையும் இவன் தான் ஏதோ செய்திருக்கான்.
முருகன் இத்தனை வருஷமாட்டு அவங்க அம்மாவை தேடிட்டு இருந்தான்ல, எல்லாமே இவனுக்கு தெரியும்னு ஒவ்வொரு உண்மையும் அப்படியே சொல்லிடுறாங்க. இதை எதையும் எதிர்பார்க்காத மகேஷும் பாட்டி இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களேன்னு அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டுன்னு சொன்னதும் என்ன கூட கொலை பண்ணதுக்கு தயங்காம தள்ளி விட்டுட்டான்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அஞ்சலிக்கும் சிவராமனுக்கும் ஒண்ணுமே புரியல. சிவராமனும் என்னம்மா சொல்ற, எல்லாம் உண்மையா? மகேஷ் தம்பி ரொம்ப நல்லவர்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேனே, இப்ப என்ன பண்றது, என்னோட பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதே டைம்ல அஞ்சலியும் ஏற்கனவே இவனை பத்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரியும், ஆனா இவ்வளோ கொடூரமானவேன்னு நான் நம்பவே இல்லை. கடந்த காலத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுலயும் ஏதோ மர்மம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனா பாட்டியை இப்படி பண்ற அளவுக்கு போயிருப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மகேஷோட சட்டையை பிடிச்சு கேட்குறாங்க நம்ம அஞ்சலி. அந்த சீனெல்லாம் பார்க்கறதுக்கு செம அதிரடியா இருந்தது. ஒரு சைடில் சிவராமன் வெற்றி எல்லாரும் மகேஷ் பத்தின உண்மையெல்லாம் கேட்டு அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அஞ்சலியும் மகேஷை பார்த்து, பாட்டி இப்படி பண்ண நீங்க கொஞ்ச நாள்ல என்னையும் ஏதாவது பண்ண மாட்டீங்கன்னு என்ன உறுதி? எவ்வளோ பெரிய வேலை செய்திருக்கீங்க, உங்களை சுற்றி பல உண்மைகள் மறைஞ்சிருக்கு, ஒழுங்கா எல்லாத்தையும் இப்பவே சொல்லுங்கன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சைடில் இருந்த துளசியும் சரி அஞ்சலி கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கலாம், இப்போ வேற நீ கன்சீவாக இருக்க பார்த்துக்கலான்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம அஞ்சலியை.